பத்திரிக்கையாளர் என்ற போர்வையில் ஒளிந்திருக்கும் முட்டாள் முத்தாரை கைது செய்ய வேண்டும் என்று நேற்றைய தினம் சத்ரிய சான்றோர் படை கட்சியின் நிறுவன தலைவர் அன்பு அண்ணாச்சி ஹ. ஹரிநாடார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. போராட்ட களத்தில் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் அன்பு அண்ணாச்சி வரலாற்று தமிழன் அவர்களோடு தமிழ்நாடு நாடார் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டனர்.
படை போதுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா?
தமிழ்நாடு நாடார் சங்கம் என்றால் போராட்டம், போராட்டம் என்றால் தமிழ்நாடு நாடார் சங்கம். எங்களை போன்ற போராளிகள் நாங்கள் தொடர் போராட்டங்களை, பல்வேறு போராட்டங்களை பல்வேறு ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருந்தாலும், ஆனால் வரலாற்றிலே அந்த இடத்திலே தேடி பிடித்து பார்த்தால், புகைப்படத்தில் பார்த்தால் எல்லா போராட்டத்திலும் அண்ணன் முத்து ரமேஷ் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மிக்க மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. இன்றைய தினம் வரை ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் துணிச்சலாக துணிச்சலாக அந்த அறிக்கைகளை உடனுக்குடன் யார் தவறு செய்தாலும் சரி, kamarajar க்கோ சமுதாயத்திற்கோ இழுக்கென்றால் அண்ணனுடைய அறிக்கை முதல் அறிக்கையாக வரும். போராட்டம் உடனடியாக எதற்கும் எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, அண்ணன் இந்த விஷயத்திற்காக நாம் போராட வேண்டும், இந்த விஷயத்திற்கு சிறை செல்ல வேண்டும், இந்த விஷயத்திற்கு நாம் போராட வேண்டும் என்று போராட்ட போராட்ட குணமுடைய முத்துரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான வாய்ப்புகளை இந்த சமுதாயம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு நாடார் சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். அதற்கு தமிழ்நாடு நாடார் சங்கம் என்றால் போராட்டம், போராட்டம் என்றால் தமிழ்நாடு நாடார் சங்கம். எங்களை போன்ற போராளிகள் நாங்கள் தொடர் போராட்டங்களை, பல்வேறு போராட்டங்களை பல்வேறு ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருந்தாலும், ஆனால் வரலாற்றிலே அந்த இடத்திலே தேடி பிடித்து பார்த்தால், புகைப்படத்தில் பார்த்தால் எல்லா போராட்டத்திலும் அண்ணன் முத்து ரமேஷ் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மிக்க மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. இன்றைய தினம் வரை ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் துணிச்சலாக துணிச்சலாக அந்த அறிக்கைகளை உடனுக்குடன் யார் தவறு செய்தாலும் சரி, kamarajar க்கோ சமுதாயத்திற்கோ இழுக்கென்றால் அண்ணனுடைய அறிக்கை முதல் அறிக்கையாக வரும். போராட்டம் உடனடியாக எதற்கும் எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, அண்ணன் இந்த விஷயத்திற்காக நாம் போராட வேண்டும், இந்த விஷயத்திற்கு சிறை செல்ல வேண்டும், இந்த விஷயத்திற்கு நாம் போராட வேண்டும் என்று போராட்ட போராட்ட குணமுடைய முத்துரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான வாய்ப்புகளை இந்த சமுதாயம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு நாடார் சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். அதற்கு